கேரளாவைச் சேர்ந்த அதுல்யா சேகர் என்ற இளம்பெண் ஷார்ஜாவில் உள்ள தனது அடுக்குமாடி குடியிருப்பில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து கேரள போலீசார் பெண்ணின் கணவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதுல்யாவின் தாயார் அளித்த புகாரின்படி ஜூலை 18ஆம் தேதி கணவர் சதீஷ் அவரை கழுத்தை நெரித்து வயிற்றில் உதைத்து தலையில் தட்டால் அடித்து கொடுமைப்படுத்தினார் என்றும் அதுவே அவரது மரணத்துக்கு காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். அதுல்யா அவரது வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதாக அவரது சகோதரி தெரிவித்துள்ளார். 10 வயது பெண் குழந்தைக்கு தாயான அதுல்யாவின் மரணம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போதுமான வரதட்சணை கொண்டு வரவில்லை என தொடர்ந்து கணவனால் அதுல்யா பல கொடுமைகளை சந்தித்து வந்துள்ளார். 43 சவரன் நகை, ஒரு பைக் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டுள்ளது. கணவர் சதீஷ் மீது இப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதுல்யா டார்ச்சர் அனுபவித்து வந்துள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து ஊடகங்களுக்கு பேசிய சதீஷ் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். அதுல்யாவின் மரணத்தில் தனக்கு எந்த பங்கும் இல்லை என்று கூறியுள்ளார். அவர் தற்கொலை செய்து கொள்வார் என்று தான் நினைக்கவில்லை என்றும் அவர் பேசியுள்ளார். இருப்பினும் அவரது மரணத்தை சுற்றியுள்ள மர்மங்கள் சந்தேகத்திற்குரியவையாக உள்ளதாக அதுல்யாவின் தந்தை கூறியுள்ளார். என் மகள் தற்கொலை செய்து கொள்வாள் என்று நம்பவில்லை. அவளுக்கு சரியாக என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் ஒரு குடிகாரன். அவன் எப்போதும் வன்முறையில் ஈடுபடுவான். அவள் அவனுக்காக எல்லா சித்திரவதைகளையும் தாங்கிக் கொண்டாள். இதற்கு முன்பு இதுபோன்ற பிரச்சனைகள் நடந்தன. காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவளுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய விரும்புகிறோம் என்று வேதனையுடன் கூறியுள்ளார். அதுல்யா காயங்களுடன் இருந்ததையும் அவரது கணவர் பிளாஸ்டிக் சேரை தூக்கி அவரை தாக்குவது போன்ற வீடியோக்களையும் அவரது குடும்பத்தினர் வெளியிட்டனர். இதையடுத்து இந்த வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதுல்யா தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் அவரது மரணத்தில் சந்தேகம் உள்ளது என அவரது பெற்றோர் கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளனர். அதிலும் அவரது 30வது பிறந்த நாள் அன்றே அவர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.